வணக்கம் மக்களே, நம்ம ஊரில் திருவிழானால மீன் பிடிக்க எங்கேயுமே போகவே முடியல.
சரி,
ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிவிட்டு நம்ம திருவிழா முடிஞ்சிருச்சு. இப்போ முடிஞ்சோடனே சரி செங்குழுவு பண்ணலான்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துருந்தோங்க.
கிளம்பி
வந்துட்டு மண்புழு தோண்டிகிட்டு இருந்தோங்க. மண்புழு வந்துட்டு மீன் கூட மாட்டிடுது. மண்புழு தோன்றது தான் பெரிய போராட்டமாக இருக்குது. அதையும் ரொம்ப நேரம் கழித்து ஓரளவுக்கு மண்புழு தோண்டியாச்சுங்க. தோண்டிட்டு நானும் குளத்துக்குள்ளே நின்றுட்டேன். போய் போட்டு விட்டு உட்காந்துருந்தேன். கொஞ்சம் நேரமாக கடிக்கவே இல்லை.
கொஞ்ச
கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சைஸான மீன் மாட்டிக்கிச்சு. ரொம்ப சைஸெல்லாம் கிடையாது, ஒரு 1/4 கிலோ சைஸில் ஒரு ஜிலேபி மீன் 1/4 கிலோ இருக்கும் தாராளமாக.
ஒரு
சரி, நானும் அதை பிடிச்சிட்டு வந்துட்டேங்க. பிடிச்சிட்டு வந்துட்டு அப்படியே கரையில் தான் பைய வச்சுருந்தேன். கரையில் கொண்டு வந்து போட்டுட்டு இருந்தேன். 1/4 கிலோ கூட வராதுன்னு நினைக்கிறேன், சின்ன மீனாக தான் இருக்குது. சரி ஓகே, நம்ம வந்துட்டு இதவே போதும், பரவாயில்ல, நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கேட்சப் பண்ணிட்டேங்க. பையன் வந்து கரையில் தான் வச்சுருந்தேன். அதில் போட்டு திருப்பி உள்ளே போயிட்டேன். நம்ம ஃப்ரெண்டும் ஒருத்தன் வந்துட்டு தூண்டில் எடுத்துகிட்டு வந்துட்டான். அவனுக்கு பார்த்தோன்னா தூக்குடா அப்படின்னு சொன்னால் தான் துண்டை தூக்கி மேலே எரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவனுக்கு பார்த்தீங்கன்னா அவன் சைஸுக்கே ஒன்று மாட்டி இருக்குது. சரி என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொன்னப்போ இது வேணாமே கீழே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டான். சரி கீழே போட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் இங்கிட்டு பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு கடிச்சிட்டு தான் இருந்துச்சு ஒரு மீன். ரொம்ப நேரமாக கடிச்சிட்டே இருந்துச்சு. சின்ன மீனாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அப்புறம் தூக்கி பார்த்தா அது நல்லா ஓரளவுக்கு சைஸ், ரொம்ப சின்ன மீன்லாம் இல்லை.
தான்
சரி ஓகே, நம்ம இதை வந்துட்டு வச்சுக்கலாம், குழம்புக்கு போட்டுக்கலாம், இல்லைன்னா வறுத்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
பிடிச்சி
கையில் குத்துதியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆச்சு மக்களே இந்த மாதிரி சிங்கிள் ஹுக் பண்ணி.
ரொம்ப
ரொம்ப நாளாக பால் செட்டு போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ இந்த புது தூண்டில் வாங்கினேன்னு அதை யூஸ் பண்ணி தான் மீன் பிடிச்சிட்டு இருந்தேன் ராட் அண்ட் ரீலில். அப்புறம் தான் சரி சிங்கிள் ஹுக்கே போட்டு பிடிக்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ரொம்ப நாள் கழித்து பார்த்தோன்னா இப்போ வந்துட்டு ஒரு சின்ன மீன் தான் மாட்டிருந்துச்சு.
சரி, அது
தூக்கி தான் போடணும், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. சரி மண்புழு வந்துட்டு நல்லா பெரிய மண்புழுவை போடலாம் அப்படின்னு பெரிய மண்புழுவை போட்டேன். திடீர்னு பார்த்தோன்னா திமிங்கலம் மாட்டின மாதிரி இழுத்துட்டு கிடந்துச்சு. பார்த்தா ஒரு அளவுக்கு சைஸான மீனாக தான் மாட்டிக்கிட்டு இருந்துச்சு நம்மளுக்கு.
முன்னாடி
முன்னாடி இருந்த ஸ்பாட்லெல்லாம் ஒழுங்காக இப்போ இந்த இதே குளத்துலேயே ஒவ்வொரு ஸ்பாட் வச்சுருப்போம். இந்த இடத்துல நல்லா கடிக்கும், அந்த இடத்துல நல்லா கடிக்கும்னு. இப்போ அங்கெல்லாம் போனால் கடிக்க மாட்டேங்குது. ஏன்னா தண்ணி நிறையா வந்துருச்சு. தண்ணி நிறையா வந்தோடனே இந்த தாமரை செடிகள்லாம் அதிகமாகி போச்சு. மீன் வந்து புழுவுக்கு வர்றதே பெருசு அப்படின்ட்டு இருக்குது. மீன் அது உள்ளே தீனி ஏகப்பட்ட தீனி இருக்குடா அப்படின்ட்டு வர மாட்டேங்குது.
எனக்கு இது
நாங்களும் கொஞ்சம் நேரமாக வெயிட் பண்ணி பார்த்தா மீன்லாம் நல்லா தான் கடிக்குது. ஒவ்வொரு இடத்த தேடி கண்டுபிடிச்சி அந்த இடத்துல போட்டால் தான் கடிக்குது. இதுவும் ஓரளவுக்கு ஆழமான இடம் தான். உள்ளே இறங்கி நின்று தான் போட்டுட்ருக்கோம் கொஞ்சம் தூரத்தில்.
இவனுக்கு
ரெடி பண்ணியிருக்க கொடுத்துருக்கிற தூண்டிலில் தான் சின்ன மீன் தான் மாட்டுது. ஏன் நான் வச்சுருக்க தூண்டில்லாச்சும் ஓரளவுக்கு பெரிய மீனாக மாட்டிகிட்டு இருக்கு. அவனும் போர் அடிக்குதியா மீன் பிடி அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வெயிட் பண்ணிவிட்டு கரையிலே உட்காந்துட்டு இருந்தான்.
நீயே அப்புறம் கொஞ்சம் வாங்க.
நேரம் கழிச்சு நான் அவனும் கூடயே வந்துட்டான். வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் பிடிச்சிட்டு கிளம்பலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். பார்த்தோன்னா மீன் மாட்டிக்கிட்டே தான் இருந்துச்சு.
ஆனால்
சின்ன மீன் தான் அதிகமாக மாட்டுச்சு. நாங்கள் போய் ஒரு 2 மணி நேரம் இருக்கும்.
ரெண்டு
நாங்கள் ஒரு அந்த 4-5 மீனை பிடிச்சிட்டு வந்துட்டோம்.
வந்துட்டோம். நாங்கள்
நாங்கள் பெரிய மீன் பிடிச்சதை விட சின்ன மீன் தான் ஏகப்பட்ட மீன் பிடிச்சோம். அதெல்லாம் தூக்கி போட்டோம். மெதுவாக தான் இழுத்தேன். பையன் வந்துட்டு கேமராவை ஆன் பண்ணாமல் விட்டான்.
சரி
ஓகேன்னு சொல்லிட்டு இதையும் கேட்சப் பண்ணி போட்டுகிட்டே ஒரு குறவை மீன் ஒன்று மாட்டும்.
இடையில
இப்போ தான் நினைக்கிறேன் நல்லா கடிச்சு இழுத்துட்டு போயிட்டே இருந்துச்சு.
நல்லா
சைட்லேயே இழுத்துட்டு போயிட்டு இருந்துச்சு. நான் அந்த மாதிரிலாம் எதுவும் நினைக்கல.
சரி
ஜிலேபி மீன் தான் கடிக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். லாஸ்ட்டில் பார்த்தேன்னா குறவை குஞ்சு ராக்கெட் குஞ்சு மாதிரி வந்துட்டு இருக்குது வெளியே.
சரி
அதையும் கேட்சப் பண்ணி அது ரொம்ப சின்ன மீனாக இருந்தாலும் பரவாயில்ல, குறவை மீன்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கேட்சா பண்ணியாச்சு. ஆனால் ரொம்ப சின்ன சைஸ் தான் குறவை மீன், அவ்வளோதான். இன்னும் இதை விட கொஞ்சம் அதிகமாக வளரும், அவ்வளோதான், அதுக்கு மேலே வளராது. மொத்தமாக பிடிச்சிருந்த மீன் பார்த்திங்கன்னா நல்லா சைஸாகவே இருந்துச்சு. ஒரு கிலோ கிட்ட வரும்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரியலை. இங்கே பக்கம் தான் கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வீட்டுக்கு நான் போயிட்டு வீட்டில் வந்துட்டு இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டில் வந்து பார்த்துட்டு இருக்கும் போதெல்லாம் நல்லா நிறையா மீன் இருக்க மாதிரி இருந்துச்சு. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து சட்டியில் போடும்போது பார்த்தோன்னா சின்ன ரெண்டு பீஸாக ரெண்டு ரெண்டு பீஸாக போட்டிருந்தோம். நிறையா மீன் இருந்த மாதிரி இருந்துச்சு. அடுத்து நம்ம ஊர்லேயே எனக்கு நிறையா ஸ்பாட் இருக்குன்றாங்க, நானும் போக முடியல. எங்கிட்ட பக்கத்தில் இருக்கனால இந்த குளத்துக்கே போயிடுறது. இந்த குறவை கொஞ்சம் பாருங்கள், அருமையாக க்ளீன் பண்ண மீனை வந்துட்டு நான் கேட்சப் பண்ணிட்டு வச்சு குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம்லாம் போட்டு நல்லா ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம்.
பண்ணியாச்சு.
இதாங்க நம்ம ஊர். இங்கே தான் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு சின்ன மலை குன்று மாதிரி இருக்கும். அது பெரிய மலை தான். அந்த மலைக்கு பக்கத்தில் தான் நான் மீன் பிடிச்ச குளம் இருக்குது. இங்கேருந்து பக்கத்தில் தான் இருக்குது. இதுதான் நம்ம வீட்டு வாண்டுங்க. சேட்டை ஓவராக பண்ணிவிட்டு இப்போ தான் அழுதுட்டு உட்காந்துருக்கு. சரி, தக்காளி வந்துட்டு நம்ம தக்காளியை ரெடி பண்ணிவிட்டு அது கூடயே போட்டுக்கலாம். நம்ம சமையல் வந்துட்டு கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும், பரவாயில்ல, நம்ம சுவைச்சு விட்ருவோம் நம்மளே சமைக்கிறனால. தக்காளி வெங்காயம்லாம் போட்டு நல்லா அறுத்துட்டு 2-3 பச்சை மிளகாய் நல்லா காரமாக இருக்கட்டும்னு போட்டு அதையும் வதக்கிட்டு அப்புறம் புளியெலாம் கரைச்சி ஊற்றணுறாங்க.
அப்புறம்.
நேற்று 300 ரூபாய்க்கு புளி வாங்கியிருந்தோம். அதில் கை நிறையா அள்ளி ஊற்றி விட்டாச்சு கரைச்சி. கொஞ்சம் புளிப்பு ஓவராக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அப்புறம் உப்பு மிளகா பொடி எல்லாமே போட்டாச்சு மக்களே. போட்டு நம்ம நல்லா கலக்கி விட்டு நல்லா கொதிக்கட்டும் அப்படின்ட்டாங்க. நல்லா கொதிக்க விட்டாச்சு. அப்புறம் மீனை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. எவ்வளோ மீன் இருக்குன்னு பாருங்கள். தேங்காவும் உடச்சி கொண்டு வந்தாச்சு. இப்போ தான் லைட்டாக கொதி வந்துட்டுருக்கு. நல்லா கொதி வரட்டும், அதுக்குள்ளே தேங்காய் அரைச்சிக்கலாம் அப்படின்ட்டு இல்லை தேங்காய் அப்புறம் சீரகம் மிளகு அதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு மக்களே. இதில் லைட்டாக இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இன்னொரு தடவை அரைச்சி எடுத்துகிட்டு நல்லா கொதிக்கிற குழம்புல மீனை ஒவ்வொன்றா இறக்கி விட்டு சட்டி நெம்பி போச்சு. அவ்வளோ மீன் இருக்கும் போல் மக்களே நம்ம பிடிச்சது. அப்புறம் மீனெல்லாம் போட்டு விட்டு அந்த தேங்காய் சல்லு இதையும் போட்டு விட்டு நல்லா கிண்டி விட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். அப்புறம் கொத்தமல்லி கொஞ்சோண்டு போட்டு விட்டு நம்ம இறக்கி விட்ருவோம். நல்லா கொதிக்க விட்டுட்டு அப்புறம் சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு மனம். இப்போயே அப்படியே ஸ்மெல்லெல்லாம் வருது, நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அவ்வளோதான் மக்களே. மீன் வந்துட்டு இப்போ தயாராகிருச்சு. இப்போ கொஞ்ச நேரத்தில் நம்ம வந்துட்டு சாப்பிட்றதுக்கு தயார் பண்ணிடுவோம்.
நம்ம மீன் குழம்பு வந்துட்டு இப்போ தயாராகிடுச்சு. டேஸ்ட்டு பண்ணி தான் பார்க்க போகிறோம். எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. அருமையாக இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம வச்ச மீன் குழம்பு சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குது. நம்ம வாழ்ல கிச்சனை சாப்பிட்டு கஞ்சியை குடிச்சிட்டு படுத்து தூங்குவோம். இதேமாரி 2 நாளுக்கு ஒரு தடவை வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. பாய் மக்களே.